வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. 9 மணி ஆகுது. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த கவனம் சரியில்லை. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
ஏ லாரி சாகிற, ஏ லாரி சாகிற பெல்ல போடுறா.
என்னடா மச்சான், என்னடா இது?
ஏ அந்த லூஸ் கலெக்ஷன்ரா பெல்லு
ஏய் மாத்தா வயிறு பிடிச்சி புடுக்குடா.
உருவனா கூட அடிச்சு கிடக்குதுடா.
ஓய், இன்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க.
ஏ உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
வாத்தா பல்ல வச்சு பேசல தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி வச்சுருவேன்.
அப்படியே மப்டி பல்லாட்டுங்குது.
ஓய் மச்சான் டவுனா, நம்ம ராமசாமி கருப்பு எடுத்தாரு பாரு.
ஏ ஏ
ஒரு ஒரு கரும்பு கீழ் கால் வச்சுக்கிறியே.
டேய், நம்ம கோயில்சாமி கலகா வருஷம் தரல, ஒரு ஒரு கலகாவுக்கும் கொத்து கொத்தா காசுக்குதுடா.
ஓய், பள்ளிக்கூடம் கொடுத்து நேரா போய் கரும்பு சுட்டு மலாறு பிடி சுட்டு ஆத்துல குளிச்சுட்டா போனான்.
ஏ ஆமாண்டா.
வெள்ளை அடிச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரா.
ஏ வந்துக்கிறார்
வா உள்ளுக்கு போலாம். ஐயா கம்முனியா சார்.
அப்பா வாங்க.
சார் நான் கும்பிட்டுமா சார்?
உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார்.
என்ன என்ன தெரிவிக்கிற?
நான் வைக்கணுமா சார்? வணக்கம் சார்.
என்ன வாத்தியார் கேட்டதை வணக்கம் சொல்லணுமா?
கேட்டுக்கிட்டா சார் வைக்கணும்.
சரி சரி, நல்லா இருக்கு.
சார். இன்னைக்கா சோறு போடுங்களா சார்?
சீனி சீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடா?
தண்ட கரமத்தினால தட்டு காய் வைத்தாரு. ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிருங்க.
ஏய், சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
சாமான் தட்டு கொண்டு வரது தீபார்த்தியா செய்ய பாரு.
எங்க ஆத்தக்காரி தட்டு காய் கொடுத்தா தாவா தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பண்றேன்?
கொடுப்பான் கொடுப்பான்.
ஏய் மாத்தா உக்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் கிளாஸ்ல உக்காரணும் கிடையாது.
ஏய் எந்த பேர் கொம்புறா தலைகை வச்சாட்டுக்கிறான்டா.
மச்சான் எங்கேயோ போய் ரீபரை புடிங்காட்டுக்கிறான்டா. செவடியா பையன் என்ன கேட்டுக்கு போடுவானோ?
ஏய்
ஐயோ உக்காரா சார்.
என்ன என்னடா?
சார் இன்னைக்கு எனக்கு லீவு வேணும்.
ஏய், எதுக்கு லீவு?
எங்க ஆயா செத்துட்டாங்க 4 வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்பட செத்தாங்க? ஏய், அப்ப செத்தது இப்பயா லீவு கேட்கிறேன்?
சார் அவங்க செத்தன்னைக்கு லீவ் எடுக்கல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
ஐயோ சார் ரீப்பர் சார் பட்ட பட்டியா வீங்கு சார்.
ஏய், என்ன உனக்கு எதுக்கு காது குத்துறாங்களா?
சார் எனக்கும் லீவ் வேணும் சார். எனக்கு காது குத்துறாங்க. ஆமா,
நல்ல விஷயம் தானே. எங்கேயே குத்துறாங்க?
காதுல
டேய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல தான் குத்துறாங்க சார்.
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரும் லூஸ் ஆகிடுவா சார்.
ஏய், அது தெரியாதா? காது குத்து விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா, குலதெய்வ கோவில செய்யறாங்க கேட்கிறோம்.
கோயில்ல சார்.
எந்த கோவில்?
சூத்து காட்டு நோடி எல்லையாம்மா.
ராஸ்கல்.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன என்ன சாமி?
படவேட்டு நோனி காம்பால்.
கால் மேலே போடுற ராஸ்கல்.
என்ன இப்ப மாத்திட்டாங்களா என்ன?
படவேட்டு ரேணுகம்பால். நீ தான் மாத்தின்னு இருக்க.
சரி விடு சார்.
பிரிவுகளே, நாடக கலாரசிகளே, இந்த வழியில இந்த உட்காந்துட்டு அது பின்னாடி இருக்க டூ வீலர்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொஞ்சம் வழிவிட்டு சாமிக்கு வழிமாற கேட்டுக்கொள்கிறோம்.
வா தெரியுமா தெரியுமா நீ ஸ்கூட்டி எடுத்துக்கிறியா? நீ ஏன் எழுந்துக்கிற உக்காரா?
உட்காரு என் ஜக்காச்சி உக்காரு.
ஏய் மறிகொழுந்து சரியில்லை தெரியுமா?
ஆமா சார், சரியில்லை சார். வட்டி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
ஏய் எங்க பட்டன்?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பார்த்தேன் சார்?
எனக்கு கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைங்க தான் கொடுத்தேன். வீட்டுக்கு கத்து போய் ரெண்டு காலம் போட்டு அவுத்து தூக்கணும் மாதிரியா பட்டு புட்டுக்குன்னு வாடி போச்சு.
நீ என்ன செய்திருப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை விட்டு ஒரு ஏழை உடம்பு இழுத்துருப்படா.
சார் நானா லூசா? நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதான் விடு, லீடர் நீ தானே, நீ அப்படி செய்யலாமா?
நான் தான் சார். என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்துக்கு கிளம்பிட்டேன் சார்.
சரி.
எங்க அம்மா நடுநாடு விட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு விட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை அது சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மாவை போனேன் சார். எங்க அம்மா நடுவில் விட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா இருந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேலே உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போடுறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்க சார், ஏழையில் போடு சார். பையத்தின்னு வெளியே வந்து சார். எருமாடு கத்தி சார். ஓடி போய் குளமாட்டேன் சார். புச்சாது கட்டேன் சார். வெக்க பிடிக்க போட சார். பையத்துக்குன்னு வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குறோம் பாரு ராஸ்கல். ஒரு வார்த்தைக்கு எத்தனை சார்?
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல சர்டிஃபிகேட் கீச்சு கொடுத்தார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா ஆயமா பொட்டை கோழி முட்டை விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயாம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன? ஆயாவை உரத்து இல்லையா மச்சான்? ஆயா முட்டை சாப்பிடாத, உனக்கு ஆய் வராது.
ஏன் அதே பெருசா இருக்கும்.
ஆயா முட்டை இங்கே வச்சிருக்கண்டா சார்.
ஆ ஆ
ஏய் உட்காருங்க.
உக்காட்டுமா சார்? ஆ சரி சார்.
ஏய்
ஏய் ஏன்டா சார் நான் உத்துற கம்னுறேன்டா. எனக்கு வேற கபில் கபில். ஐயோ என்னடி அம்மா மான குமுறுதே.
ஏய் மாய வர மாதிரி இருக்குதுடா
வாய் காத்து வர ஓட்டுது, உஷாரா உட்காரு வாய். இன்னும் நடக்க பாத்துறா இன்னைக்கு.
என்ன ஆச்சு உனக்கு தெரியலையே? என்ன ஆச்சு தெரியலையே?
சார். நார்த்து
டேய் சொல்லிட்டாருடா.
சார் இதுக்கு வருது சார், எனக்கு வருது சார்.
எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்து, அதுவும் இப்பதான் வருது சார்.
வரும் வரும்.
இரு சார், ரொம்ப சீரியஸா இருக்குது சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த பார் பள்ளிக்கூடம் நாத்து எடுத்து விடும், ஒரு ஆள் உட்கார முடியாது.
அடடா
ஆயாமா வச்சு கை தட்டால போறேன்.
உங்களுக்கு கோழி சரி உட்காரா.
ஐயோ சார் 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 அடிக்காத சார்.
என்ன நாத்தம் சார். காராமணி துண்டு வந்துக்கிறான் பாருங்க சார்.
என்ன மணி?
ஒரே நாத்தம்.
ஏய் காரமணி இல்லடா, மொத்தம் முட்டு தாண்டா ரெண்டு சாப்பிட்டேன்
ஏய் அமைதியா இருங்க. சரி அட்ரஸ் எடுக்கலாமா? ஏய் வருகிறது அட்ரஸ் எடுக்கலாமா?
சார். என்ன சார் எடுக்கலாம் சார்.
வெரி குட்.
வாய் அந்த கேள்வி வந்துட்டாளா சோறாக்கா?
ஏ வந்துட்டாடா.
வாத்தா ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி பாவாடிக்கு பதில் லிங்கி கட்டிக்கிட்டு போதுறா உள்ள.
ஆமாடா. ஆ
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டா குமுறி போறீ.
ஏ கருப்பு ஐஸ் போற எறிய உன்னை.
ஏ அந்த கேள்விக்கு ஏத்துறா கருப்பு.
ஏய் ஏண்டா என்னடா கோவம்?
ஒரு நாள் கூட சோறு போட மாட்டான் சார் அவன்.
ஏண்டா உனக்கு என்ன கோவம்?
சார் நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன?
என்ன என்னன்னு கேட்குறீங்க? ஒரு குழம்பு வச்சு ஊத்துறேன்னா ஒரு கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு ஊத்துனா டெய்லி கீரையா கஞ்சி ஊத்திக்கிறீங்க.
ஆமா ஒரு வீட்டு மருமக பிள்ளை அதெல்லாம் செய்யறாங்க.
ஆ சார் கீரை உடம்பு இல்லை சார்.
ஏய் கீரை தான் உடம்புக்கு நல்லதுடா.
சிரிக்கிற அரைக்கிற பண்ணாங்க நிக்கிற காய்ச்சிருக்கிற அது மாதிரி கீரை வேணாம். ஒரு முறைக்கீரையா உருவி போடுறீங்க.
டேய் இருக்கு கீரையிலேயே வந்து ரொம்ப சத்தான உணவு முருங்கை கீரை தான்.
அதான் நான் துட்டு குத்தி அங்கே வாங்க பார்த்து ஊரா மட்டும் மத்திலிருந்து உருவி போட்டுடலாம்.
ஏண்டா எளிமையா ஓசியில வந்து ஒரு சாதாரணமா நல்லதெல்லாம் நிறைய விஷயம் கிடைக்கும்.
ஆ
அதை பயன்படுத்துறதுல அதிகமான பணம் கொடுத்து வாங்கும், அதுதான் பெருசா நினைப்பாங்க.
ஆமா ஆமா சார், நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
டெய்லி சோறு போடுறேன் போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அரிசி பருப்பு பங்கிட்டு குத்துருங்க. காலைல வந்து இதெல்லாம் பெருக்கி வைக்க கூடாதா?
இது நானே செய்யறேன்.
ஏன் சம்பளம் வாங்குறீங்க, பெருக்குனா என்ன?
ஆமாமா. அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார்.
மறிகடந்து வந்துள்ளே வந்துள்ளே.
நொந்து உள்ள சார், நொந்து உள்ள சார். தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தமிழ்
என்ன வார்த்தையில பாத்துக்கிட்டு சும்மா மேல கை வச்சுக்கிற.
என்னடா?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரியுதா போன ஞாபகம்தா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாது கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா நீ.
ஓ, எங்க அம்மா பேரு காட்டு, எங்க அம்மா பேரு காட்டாங்க தெரியுமா ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா.
யாரா? என்னடா?
உங்க அம்மா போண்டா கடை போடுறாங்களா இப்ப?
ஏன் எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உங்க அம்மா போண்டா நான் தான் முதல் முதல் சாப்பிட்டேன். உங்க அம்மா போண்டா அது வச்சிருக்கோம் ஒண்ணு.
ஏய், அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பெருசு பெருசேந்திரா. இப்போ போண்டா சுருங்கி போச்சு, என்ன வேலை அதிகமாகி போச்சு.
ஏன் மாப்பிள?
உங்க அம்மால தள்ளிக்கின்னு போட்டாரு.
போய் சொல்லு, உங்க அம்மா கூட காலையில வரேன்னு சொல்லு.
ஏன் என்ன போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா?
போண்டா சாப்பிட ஆசையாக்குது.
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்போ சாவ?
அம்மா போண்டா சாப்பிட்டு சாப்பிட.
சார் யார் சார் அவன் லூசு பேர் பேசிக்கிறான்?
ஏய் பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு
பாவடி அது நல்லா பாரு
சார். சாதா பாவாடை சார் அது, பிரிவில் பாவாடை. நாலுலேருந்து பிரிவில் பாவாடை கட்டிக்கு சார்.
ஏய் அமைதியா இருங்க. தவனம் என்னத்து பிச்சீங்கன்னா பிரசன் சார்.
பிச்சுக்கிட்டேன் சார். ஆ பிரசன்.
மல்லிகா,
மல்லிகா மாடு ஓட்டி போட்டா சார்.
சரவணன்,
அவங்களுக்கு கரும்பு ஓட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுவாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமங்காரெல்லாம் கோபாலையா, அவன் தெலுங்குத்து மாமத்தெல்லாம் வச்சு போனான்.
தெரியாதுடா. ஆ ஆ
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
ஆ சார் புட்டு ஒன்றே துண்டு வந்துக்கிறான் சார் அவன்.
புட்டு குத்தாங்க வாய். ஏய் மாத்தா, எனக்கே கட்சியில ரவாண்டு துவச்சு குத்தாங்கடா.
ஆ
நானே கடுப்புல வந்துக்கிறேன், கம்முன்னுறான்.
ராஜா மறிகொழுந்து எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார்? என்ன சார், நான் கிளாஸ்க்கு மானிட்டர்ல காலையில எழுந்ததும் ஊரை ஒரு சுத்து சுத்திக்கின்னு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பைய எடுத்துக்கின்னு வருவேன்
ஆஹா, அட வேற வேலை
சார். சும்மா பை மேல அடிக்கா சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன் கேம்பஸ்
ஏய் பேம்பஸ் இல்லடா, காம்பஸ்.
ஆ படம் வரைகிறாங்களா, அது பேம்பஸ் தானே?
காம்பஸ். ஏய் காம்பஸ்ரா.
காம்பஸா?
ஆமா
அதான் போய் கடையில பேம்பஸ்ன்னு கேட்டா கடைக்காரர் என்ன பார்த்து சிரிச்சுக்காண்டாரா?
ஏண்டா அது குழந்தைக்கு போறது கேட்டா என்னடா அர்த்தம் இது?
விட்டாங்க பாரு.
குழந்தைங்க போறதா
ஆமாடா,
ஆமா
தெரியாது கேட்டேன் சார்.
காலையில எழுந்து படிக்கணும் இல்ல ஊர சுத்துறா ஊர.
வாய் காலைல எழுந்த உடனே பத்துக்கு சொல்றாரு வாத்தியார்.
சூப்பரு.
ஏய் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும் சரியா?
5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ஆமா,
4:55க்கெல்லாம் வந்து எழுப்பி விட்டுறியா?
அதையும் நானே செய்கிறேன்.
சம்பளம் வாங்குற எழுப்பிவிடா
உனக்கு பொறுப்பு இல்லையா? சரி சரி, அதெல்லாம் விடுங்க. ஏய் நேற்று வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சே இல்லையா?
சார். இன்னைக்கு நம்ம ஊர்ல மாரியாத்தா திருநாளா?
ஆமா, மாரியம்மா போய் திருடுறாங்க,
எங்க போய் தரேன் மாரியாத்தா?
பூ ஊத்துறதுக்கு வேப்பெல்லாம் வச்சுன்னு வர்றாங்க
திருவிழாடா. ஏய் மறுபடியும் நேற்று வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சே இல்லையா?
சார். சார் மனப்பாடம் மட்டும் சார். ராத்திரி புள்ள எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாறை ஏத்தினேன் சார்.
ஏன் அங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
எங்க வீடு சின்ன வீடு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்குவாங்க. சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால பத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா சார். உச்சி உச்சி கம்பு தட்டு ஊட்டா பிரிச்சு கட்டு காத்துக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரிக்கடா தொண்டையில ஏத்துறா ஏத்தடா நீ ஏத்தாடா.
தோலை உருகிற ராஸ்கல்.
ஆ
ஏண்டா உனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தேன்?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
சூப்பர்.
எங்க சூப்பர் ராஸ்கல். ஏய்,
எப்படா
அப்புறம்
அறம் என்பதற்கு தர்மம் என்று பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே.
நீ தர்மம் செய்யணும்னு நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரு.
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் வாழ்க்கையாக அமையும்.
Okay sir.
உனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தேன்?
சார், ஆறுவது சினம், போடுவது சோறு, ஊத்துவது சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம்,
ஆறுவது சினம்,
வாத்தா கறி குழம்பு மீன் குழம்பு அது சொல்றா.
கோயில கோழிக்கறி.
ஆம்லேட் ஆஃப் ஆயில் பொடி மாஸ்.
ஆ கோழிக்கறி சார்.
இருமாடு இருமாடு, ஒன்னுத்தையும் விட மாட்டியா ராஸ்கல்.
ஆ
சரி சரி, இனிமேல் ஒழுங்கா படிக்கிற சரியா?
சரி சார்.
இன்றைக்கு புதிதா மாணவர்லாம் வராங்க, ஒழுங்கா
வாய் யாரோ புதுசா சாக்குறாங்க பழுத்துறா.
ஏ வராங்க பாருங்க.
வாய் சாக்லேட் தருவாங்க.
ஒழுக்கமா இருக்கணும்.
டேய்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
மச்சா, ஓத்தா ஸ்கூலுக்கு பிகர் வந்துக்குதுடா.
ஏய்
ஓய் வாயிரமாக்கு தாத்தி வந்து.
டேய் ஒல்லியாக்குது அது வந்து.
ஐயோ ஓசில குத்தா கூட எனக்கு வேணா, நீயே ஊத்திக்காராத.
டேய் நல்லா இருக்குதுடா, கம்முறா.
வாய் எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா. வாய் ஓத்தா எனக்கு வீழ்ந்து போச்சு.
ஏய் உன் பல்லுக்கா விதுரா.
நம்ம பர்சனாலிட்டி அது வேற என்ன வருத்தியா?
ஆமா.
வாய் எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் வந்திருக்காது.
டேய் மச்சான் வந்துருக்குண்டா.
டேய் வந்திருக்காதுடா.
டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பார்த்தா அது வந்துருக்கும்.
டேய் உனக்கு தான் அனுபவம் பத்தாது, வந்திருக்காது.
வாய் ஆளு ஒச்சலாக்குதுடா, வந்துருக்குண்டா.
டேய் ஆள் ஒரு மாதிரி இருக்குதுடா, வந்திருக்காதுடா.
ஏய் மொத்தம் 4 கடை கரும்பு பத்திண்டா.
டேய் மல்லாட்ட பாத்தீங்களா உனக்கு?
ஏய் 2 கடை பனகா பத்திண்டா.
டேய் கொரியல்கா பாத்தீங்களா?
ஓத்தா என்ன பேசுறீங்க?
டேய் வந்திருக்காதுடா.
ஓத்தா தட்டாலே வெட்டுருவான்.
யாரா என்ன நீ வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
வா சார், வயிறு கடை போட்டு வயசுக்கு வந்து சின்றா வரலன்றா சார்.
தலை மேலே போற.
சார் வந்திருக்காது, அவனுக்கு தெரியாது சொல்றான் சார் அவன்.
மா வந்துட்டு தானே என்ன வந்தா வரல சொல்லிட்டு போயா.
டேய் அறிவில்ல சாணியும் படிச்சவன உதவாங்க வேதனை பேசுனா
ஏய்
சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போடுறாங்க.
என்னடே?
தினத்தந்தி பேப்பரே நீ தான்டா.
என்னதா?
நீ முறை மாமா உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஏய் மச்சான் உங்க ஆளாண்ட சொல்லி வச்சிரு, எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா?
ஏய் அஞ்சாண்டி போறான் அவனாண்டா.
எங்கடா உங்க ஆளு?
ஏய்
எங்க உங்க ஆளு? எங்க ஆளு?
டேய்
ஏய் குத்தாதி மேக்கப்
ஓத்தா அவங்க அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் நம்மளாம்.
உதவாங்க இனிமே.
என்ன மச்சான்
ஏய் ஹெச் வாய் மூடு, வாய் மேலே உதைப்பேன்.
வாடி உன்னை தாண்டி ஒதுக்கணும் வாடி.
மச்சான் அடிக்க வர்ற பேர் சிரிக்கிறா. வாய் கிட்ட வந்து வீந்து போச்சுடா.
மீந்து போச்சு, மீந்து போச்சு.
கடவுள் ஏன்டா என்ன இவ்வளவு அழகா போச்சானோ தெரியலடா. ஆடா போடா. ஓய் பட்டாம்பூச்சிடி, ஏன் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி, நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போற.
சார் என்ன சார் பாடுறா பாட்டு இவன்?
என்ன
பட்டாம்பூச்சி கற்பாம்பூச்சின்னு நான் பாடுறேன் பாரு சார்.
எப்படிமா
சகலக்க பேபி சகலக்க பேபி லவ் பண்ண தோணலையா.
ஏய் ஏய்
உதவாங்க தோணுதா?
ஏய்
மூஞ்சி பாரு உனக்கு.
ஏய் அமைதியா இருங்க. அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
வாய் மாமா.
எங்க வாழ்த்து சாந்தி?
ராஸ்கல். படிக்க வந்தே பாட்டு பாட வந்தேன்.
சனி தோட தட்டே ஏற்ற மாட்டேன் நான்.
ஏய் உங்க அம்மா திட்டு போறாங்கடா, ஒச்சி போச்சுல.
அச்சு அச்சு ஓட்டியா போச்சு, மொத்த சாம்பார் கீழே போக போகுது.
ஆமா,
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க? அம்மா உன் பேருமா?
காவேரி சார் ஆனா சத்தியானு கூப்பிடுவாங்க.
சத்யாவை தேடி நானும் ஊர்கோல போனேன்.
உதவாங்க தான் வருவேன்.
போடா அந்த மூஞ்சி எப்படிங்கிற மாதிரி.
ஒழுங்கா இருக்கு.
ஐயோ மொந்த மூஞ்சியா.
சனிய.
ஏய்
அம்மா சாந்தி,
ஏய்
சொல்லுங்க சார்.
ஆமா உட்காருமா.
நீ ஏண்டி அவனாண்ட பேசுற?
ஏய் சி கம்முன்னு இருக்குடா.
வா ராஜா உட்காருமா.
சத்யா உட்காருமா.
ஆ சரிங்க சார்.
மரியாதை கெடுத்துக்கணும்.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது,
ஏய் don't touch.
மாமா தானே நானு.
யாரு மாமா?
முத்தழகு I love you.
ஐயோ ஐயோ.
ஏய் கிட்ட வாடியா, ஏய் கிட்ட வாடியா.
ஏய் சரிண்ணே பா.
ஏய் ஏய் டேய் பொதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்கக்கூடாது.
ஏய் யார் சரின்றா?
இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் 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 டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
டேய் தள்ளி உட்கார்றேன்.
சார் அங்க கொலை பாருங்க சார்.
என்னது?
இங்க வாயா. கம்முனு
சார் மொட்டு மொட்டு நடிக்கிறான் சார்.
ஏய் நீ ஏன் ஒரு குலவிதா கொட்டாவே தள்ளி உட்காரு.
சார்
தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்காரா.
சார் தள்ளி தான் உட்கார சார். சார் தள்ளி தான் உட்கார சார். சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எஸ்ஆர் தான் இடுக்க மாட்டா இருக்கான். என்ன சார்?
அதுக்கு பெண் பெண் மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பீராஞ்சி எடுத்துக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
என்ன? ஆ ஐயா
மேல வந்து உட்காரு எருமாடு. இவன் மூஞ்சி பாரு. ஐயே
எப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
ஆமாண்டா.
மேலே ஏறி உக்காயிட்டாங்களா அப்படியே சிலுத்துக்கிறா குழந்தை.
ஏய்
அவ்வளோ கௌரவமா இருக்கிற ஓத்தா வீட்டுல இருக்குதானே. இங்க அடி வந்தா
ஐயோ
டேய் டேய் என்ன செய்யற?
ஓத்தா இங்கே வந்தா
எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன் நான்.
ஓத்தாலான்னு சொல்லி தனியாக பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து சொல்றியா?
யாரா
ஓத்தா என்ன பேசிக்கிறா?
ஏய் யாரவ?
என்னடி பேசுறா?
டேய் தள்ளி உட்காரு.
அடாயம் பல்லக்கெல்லாம் உடச்சிருவேன் நான்.
ஓத்தா சைக்கிள் மேரிக்கிற மாதிரி மெச்சிடுவேன்.
ஏய் சிக்கன்.
ஏய் பல்ல மச்சான், இதுல ஒரு பொருத்தம் பாத்தியா?
ஆ
எனக்கு தான் பல்லு செட் ஆகுன்னு பார்த்தேன், உனக்கு செட் ஆயிடுச்சுடா.
ஏய் உனக்கும் பல்லு இதுக்கும் பல்லுடா.
வேணா வேணா,
ஏய் எனக்கு அழகு என் பல்லுதான்
எனக்கு அழகே பல்லாதான்.
ஏய்
திருவேன்.
ஏய் பல்லு தான் என்ன?
ஏய் அமைதியா இருங்க. அம்மா சாந்தி.
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏன் எழுதா?
ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுதி நின்னு பதில் சொல்லணும்.
வாய் வாத்தியார் எனக்கு என்ன கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை குத்துக்கிறான்.
ஏய் இல்ல
நல்லா இருக்கிற பசங்களா கெடுத்துருவா போலுது மச்சான்.
ஏய் நீங்க தான் கேட்கிறீங்க, பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
ஆ
வணங்கினால் தான் நம்ம வாழ்க்கை மணக்கும்.
ஏய் உன் ஆள் அதான் நிக்குது, யாருக்கு நட கண்ணு காட்டுறா?
ஏய் மத்தா அது என்ன பாக்குதுடா?
ஏய் மாமா பாருன்னா அதே அவனையா பாக்குறா.
அவன் ரொம்ப அழகாகிறான், அவனை பாக்குறாங்க.
ஐயோ அறிவாக்குறான் அவன்.
சனி
ஏய்
உன்னை பார்த்த பின்புதான்
உத வாங்க போற நீ.
நானாக இல்லையே.
என் நினைவு திரும்பி.
ஏய் சும்மா இருங்க.
சரி சார்.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதல்ல உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக்கு சார்.
பார்த்தியா?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கு?
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும்.
ஏய் வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்.
ஆமா அதை மின்னதை அப்படிதான் காட்டுவாங்க.
பாவனை சரியில்லை.
என்ன இப்படியா காட்டுவாங்க? ஆ
ஏய் லீடர் லீடர், குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றது யாரு சொல்லித்தா?
நான் சொல்லித்தரேன் சார்.
ம்
பாப்பா அண்ணாவா?
சொல்லுங்க அண்ணா.
ஏய் அசிங்கமாக நீ செத்து போயிடுறாடே அண்ணான்னு சொல்லிட்டேன் பாரு.
ஐயோ ஐயோ ஏம்மா மொத்த பல்லும் சேர்த்து அப்படியே மூடு. பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டா அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன். வாத்தா நீ மூடிக்கணும் உக்காரு. வாத்தியார் கட்டுறால அண்ணானு சிக்னல் கொடுக்குறேன், எனக்கு தெரியாதா?
ஆஹா
பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா. யாரு?
சாலமன் பாப்பா
ஐயோ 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 சார்
சார். அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
ஏ தினம் ஒரு குரல் விளக்க முறை சொல்வாரு, எழுதியவர் அவர் இல்ல.
அசிங்கமாக
அவர் இல்லையா?
ஆமா.
சார், அசிங்கமாக சார்.
என்ன உனக்கு தெரியுமா?
டேய் திருக்குறள் எழுதியவர் யாருன்னு தெரியாதா உனக்கு?
ஆஹா.
சார் எனக்கு தெரியும் சார்.
உனக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
சொல்லு பார்க்கலாம்.
பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏ குண்டு மாடு, எரு மாடு, தீனி மாடு, ராஸ்கல். ராஜா நீங்க யாராவது சொல்லுங்கம்மா. யாரும் தெரியுமா சொல்லுங்க.
திருவள்ளுவர்.
Very good. ஏன் சொல்லு, ஏன் சொல்லு.
சொல்லு
திருக்குறளை எழுதியது யார்?
திருவள்ளுவர்.
தயவு செய்து எங்களா சரி சார் போறா அப்படி போறா.
வாத்தியார் யாரு உனக்கு?
பாத்துக்கடா.
சரியான முந்திரி கோட்டை பழுது.
ஏய் குழந்தை பாரு என்ன சுறுசுறுப்பா என்ன அறிவா இருக்கான் பாரு.
சார் திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா? வாத்தியார் காட்ட ஒன்னே சொல்லிட்டா நம்ம மரியாதை என்னத்துக்கு ஆகுது?
எப்ப சொல்லணும் ராஜா?
நமக்குன்னு ஒரு மரியாதை இல்ல.
ஏய் கேட்டுன்னு சொல்லணும்டா, அதான் அறிவு இருப்பாங்க.
சரியான முந்திரி கோட்டை பழுது திருவள்ளுவர்.
அம்மா சொல்றியாமா? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஏ எருமாடு, குழந்தை என்ன சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் ராத்திரி கோயில கிச்சன் சாப்பிட்டேன்ல,
ஏ கிச்சன்ன்றது சமையல் அறைடா.
சமையல் அறையா?
ஆமா, சிக்கன்.
இங்க எலும்புலாம் இருக்குமே சிக்கனா, அது போய் பெல்லில் மாட்டினுக்குது.
தீனி மாடு. அம்மா நீ சொல்லு ராஜா.
சார் சொல்லுங்க சார்.
கற்க கசடர
கற்க சொல்றாரு,
சாரா
கற்பவை கற்ற பின்
கற்பவை கற்றபின்
ஆ
நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக.
சாதாரணமாக அசால்ட்டா அடிக்குது சார்.
பாத்தியா, இன்னைக்குதான் வந்தது குழந்தை.
ம்
என்ன அழகா படிக்கிறாங்க. நீங்களும் இருக்க தீனி மாடு.
சார் அந்த பொண்ணை பக்கத்துல நிற்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளோ தொலைவு உட்கார வச்சா எங்க தேறான்?
கிட்ட வாமா
ஏன் போட்டு நவுத்துக்கா?
தீனி மாடு.
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, அது பின்னாலே சொல்லிட்டு.
பார்க்கலாமா?
ஆ நீட்டா சொல்லு.
சொல் ராஜா.
ஆ
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
லாக்டவுனு லாக்டவுனு நான் சொல்ல நீட்டா சொன்னா சொல்ல சார்.
ஏய் ஒரு முறை சொன்னா போதும், நாங்க புரிஞ்சுக்குவோம்.
நான் ஆ அப்படியே பிடிச்சிக்குவ புடியா.
ஆமா, கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை போயினும் கற்கை நன்றி.
கற்கை நின்று கற்கை நின்று பிச்சை போயினும் கற்கை நின்று.
பாத்தியா பாத்தியாடா என்ன தப்பு?
சார் தப்பு தப்பா சொல்லுது சார். அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
நீ சொல்ற?
எப்படி சொல்லணும் சொல்லு.
நான் சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
துண்டு துண்டு தீனி மாடு. அம்மா என்ன திருக்கலமா?
சொல்லுங்க சார்.
யாகவர் ஆகினவன் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
யாகவராயம் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்ன தெரியுதா?
ஓய் எடுத்துடா
யாருக்கு தெரியாது அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவா சொல்றாரு.
காவாய்க்கா.
ஐயோ ஏய் ஏய் ஏய்
போடு போடு போடு.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா
பாவிய மார்த்த வாங்கிட்டு பழக்கடா. காவலடா யாகவராகினும் நாகாக்கடா. ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமே இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
முடியாது சார்.
அதான் அதனுடைய அர்த்தம்.
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டு பார்த்தேன்.
ஏரியில முன் மீன் பிடிக்கிற அந்த பத்தி தான் உனக்கு வரும்.
5 லட்சம் ரூபாய் குத்தி ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
அறிவிலி அறிவிலி. உலகமே போற்றக்கூடிய நூல்ரா திருக்குறள். அதனுடைய அருமை தெரியுமா இருக்கு? தெரியாம இருக்கிறா?
யாருக்கு தெரியாதா?
உனக்கு தான்.
எனக்கு திருக்குறள் தெரியாதா?
சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய்ப்போ. உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு.
கற்க கசடற கண்டக்டர் விசில் அடிக்க பஸ் நிற்க அதற்கு தக.
தக மாட்டேன் போ. ஏய், எல்லாரும் பார்த்து உங்களுக்கு கேள்வி செய்யறாங்க. ஒரு எளிமையா திருக்குறள் சொல்லி இது கணக்கா சொல்லி பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா.
நான் கணக்குல புலி சார்.
கரைச்சி ஊத்திட்டு போறாங்க
சார். அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார். நான் ரெடி.
கேள் சார்.
1 கிலோ மிளகாவை.
காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சார்.
ஏய்,
வாத்தியாரே மாட்டிக்கிட்டு வர்றான்.
வாத்தியாரே மாட்டேங்க சார்.
எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வியாதி வரும் சார்.
உங்க 2 பேருக்கு வரலையே
அவ்வளவு மிளகாய் துணை சீது பேத்தா வரும் சார்.
ஆளுக்கு அரை கிலோ வரும்.
அரை கிலோ சொல்லுமா?
ஆமா.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார்.
சரி, பள்ளிக்கூடம் முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
மத்தியானம் சோறு போடலையே சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
எழுந்துருங்க.
ஐயோ சீ, போடா தூரம். இங்க பாருங்க சார்.
ஏய் மறுகடிந்து நிறைய பாடுற ஏண்டா?
நான் எவ்வளோ எவ்வளோ பெரிய படிப்புலாம் படிச்சிருந்தேங்க வந்து மாட்டிக்கணும் தெரியுமா?
சரி, உன்னை கேட்கிறேன்.
எல்கேஜி பெரிய படிப்புலாம் படிச்சு தெரியுமா? நான் டிகிரிலாம் வாங்கிக்கிறேன் எல்கேஜியில்.
என்ன டிகிரிமா? ஆஹா, எல்கேஜி டிகிரி வாங்கியிருக்கியா?
ஆமா.
சரி, சந்தோஷம். அதெல்லாம் உனக்கு அவனை கேட்கணும்.
என்ன சார்?
ஏண்டா இந்த கை காலம் பெண்டா இருக்கு, என்ன பிறவியிலே இருந்ததா இப்ப எப்படி ஆச்சு உனக்கு?
இல்லை சார், இடையில தான் இந்த மாதிரி ஆகி போச்சு சார்.
எப்படி ஆச்சு?
நான் ராத்திரியில் திருச்சி தாங்க அறத்துக்கு மரத்தில் ஏறுவேன்.
அட பாவி.
ஒரு நாள் திருச்சி தாங்க அறத்துக்கு போனா நம்ம எதிர் வீட்டு கோபாலுக்கிறான் பாரு, அவனை துணைக்கிட்டு போனா அவனுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது.
ஆமா.
சும்மா துணைக்கு வந்து கீழே உக்காந்துடுறான் அப்படின்னா அவனை கீழே உட்கார வச்சு நான் மரத்து மேலே ஏறி அறுத்து போட்டுருந்தேன் பாரு.
சரி.
ஒன்று ஒன்றா அறுத்து போட்டுருந்தேன். நேரம் வந்துட்டு என்ன பண்ண, கொலையாட தள்ளியில் எட்டு எட்டு வச்ச பாரு. காஜு பட்டி வச்சுக்கிறேன் சார்.
அடடா.
அங்கிருந்து காலை வச்சுக்கின்னு பொத்துன்னு வீரன். கீழே உக்காந்து கோபால சும்மா உட்காந்துருக்கூடாது.
ஆமா.
ஒன்று ஒன்றா அறக்கிறதுக்கு நேரம் விட்டு கொலையாட தள்ளிட்டாடான்றான். நான் கீழே விழுந்து மேலாந்து கிடக்குறேன்.
அட பாவி, அதுதான்டா திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, சரியா?
சரி சார். சார் அதெல்லாம் இருக்குது சார்.
ஏய், நாளைக்கு நேரத்தோட வரணும், சரியா?
ஆ இதுக்கு மேலே பொறுப்பாக நடந்துக்கிறேன் சார்.
ஆமா.
காலைல வந்து பள்ளிக்கூடத்தெல்லாம் பெருக்கி வச்சுறேன், போர்டுலாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், சாக்கு சேர்த்து வச்சுறேன் சார்.
ம், ஆமா. என்ன ராஜா?
நம்ம தெரு தானே பாருங்க, இந்த பையனை கூட்டு கொடுத்துட்டு போடா.
ஆமாமா, வாங்குற பாரு, வாத்தியாருக்கே வேலை வரும்.
தலைமையில தூக்கி போற சைக்கிளை மாட்டி போய் கடை சொன்னா என்ன?
ஏய் மறிகுழுந்து, இப்படிதான் இருக்கிற ராஜா.
என்ன சார்?
நல்லா படிக்கணும் வாழ்க்கையில, சரியா?
ம்
படிப்பு தான் நம்ம ரொம்ப முக்கியமானது.
ம்
நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிற புண்ணியா?
நேற்று முறுக்கு கேட்ட வடிச்சு வந்திருக்க,
அதான் அதான்
அதானே காட்ட ரெண்டு கட்ட வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
தம்பி வேர்க்கல் எடுத்து வந்திருக்க.
பெஞ்சு கேட்குது சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
ஓசிலே படிக்கிறார்.
வாய் நேரம் ஆகி போச்சு.
ஏ ஆமாடா,
நேரம் போய் கருவாய் சுட்டு மல்லாடு குடிச்சிட்டு காத்துல குளிச்சிட்டு போலாம்.
வா.
ஆமா சார்.
டேய் ஏய் வாடா இங்க.
டேய் டேய் ஏய் ஆரவன். டேய் பல்லு பையா.
யாரு கூப்பிட்டா?
பல்ல வாடா இங்க.
ஏய்
யார கூப்பிட்டா?
நான் தான் ஒண்ணுதான் கூப்பிட்டேன்.
டேய் உன்னை தாண்டா மம்டி பல்லா.
மச்சான், எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா லவ் மேட்டர்னு நினைக்கிறேன்டா.
சீக்கிரம்
நான் போய் பேசிட்டு வரேன், இருக்கிறியா? பார்த்தா எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும் எனக்கு.
ஏய் பார்க்க மாட்டேன்டா, போடா போடா, போ போ
அப்புறம் நான் லவ் ப்ரப்போஸ் பண்ண முடியாது. நான் போய் பேசிட்டு வரட்டா?
போ போ,
இரு, பேசும்போது டவுச்சர் அவுத்துக்கு போகுது. மச்சான் கல்லு முச்சு போட்டுடா. நான் போய் பேசிட்டு வரட்டா?
போட்டுக்கோ போட்டுக்கோ, பேசுவா.
என்ன என்ன
ஆச்சு கையாடு. சி ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வந்தா உனக்கு சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
என்ன போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
போட்டு வர மாட்டியா?
ஒரு வாத்தியார் கூப்பிட்டாருன்னா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
ஐய் சிக்காமனு புதுசா ஒரு பெண்களை வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதை நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவேன்னா?
என்னடா?
என்னடியா?
ஐய்
ஏய் யாரா?
ஆம்பளை பையன் தானே? இருடி,
போட
என்ன?
ஆம்பளை பிள்ளை தானே?
ஆமா.
பூ வச்சு பொட்டை மூஞ்சி பையன் நீதான்.
யாரா? ஏய் வார்த்தை தடுக்குது.
மூஞ்சி பாரு அவனுக்கு. ஏய் போடா,
போட.
யார?
ஐ
அழகா இருக்குதுடா உன் வாய் உன் பல்லு
ஏய்
ஐய் போடா. டேய் போடா.
ஏய் ஏய்
என்ன
தலைவனுக்கு கோவம் வருது.
போடா. இரு பையா,
ஏய் இங்கிலீஷ்.
போடா.
கோவம்
போடா.
மூஞ்சி பாரு அவனுக்கு.
போடா டேய் போடா.
மச்சான் சும்மா இந்த சீக்கிரத்தை கலக்கி விட்டாடா.
ஏய் ஆமா
ஏய் மச்சான், நான் டீல் பண்ணிட்டு வரேன்.
டீல் பண்ணிட்டு வா.
என் பின்னால நில்லு.
ஆ சரி நான் புடிச்சுக்கிறேன்.
கோவம் வந்தா டவுச்சர் அவுத்துக்கு எனக்கு. ஏய் யாரு மேல கை வைக்கிறா?
என்னடா பெரியவனா நீ?
மச்சான் ஐயா யார் தெரியுமா?
நீ என்ன ஊர்ற முதல்ல?
திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான் பொட்ட ரவுடி.
ஏய் பேட்டர் ரவுடிடா,
டேய் பொட்டை அப்படியே.
பேட்ட ரவுடியா?
பேட்டர் ரவுடி.
ஆ பேட்ட ரவுடி. வாத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறீங்க.
ஆடா 9 வருஷம் 9.
யார் 9?
டேய் 9 வருஷமா டேய் 9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
கட்டுறாள் இவன் தானா? ஆமா, இன்னைக்கு வந்து பண்ணு மேல கை வைப்பியா?
நாங்க இன்னைக்கு வந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ்ரா, உங்களுக்கு
ஐயா
நீ லோ கிளாஸ் பையன்
லோ கிளாஸ். டேய்
ஆ
சனிய
உடம்புல சட்டைக்குதா, டவுசர்ல பட்டனுக்குதானே, மரியாதை கெடுத்துக்கணும்.
இல்ல பட்னு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்புறம் ஏன்டி கேக்குறா? ஓத்தா என் டவுத்துல பட்னு இருக்கோ இருக்காத போ, நீ ஏன்டி கேக்குறா?
ஏய் அதுக்கு ஆமா
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
உள்ள மடிச்சு போடுற போடா ஊறிச்சு.
ஆமாண்டா ஆமா.
நாங்க லோ கிளாஸ். அடி போடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ்.
போடுறா போடுறா அவனு.
ஏய் உங்க அம்மாலே யாருடா?
ஏய்
ஏய் ஏய் டவுச்சர் வரா. ஏய் டவுச்சர் ஆச்சிச்சா. ஐயோ ஏய் ஏய் ஓத்தா பாவாடி அவுத்து.
ஏய் உடுங்கடி, ஏய் உடுங்கடி, ஏய் அவனை உடுங்கடி.
ஏய் ஏய்
போடு போடு, அவனை போடு, அவனை போடு, போட போட.
ஓத்தா போ.
நொசுக்கு.
யாரு மேல கை வைக்கிறீங்க? ஒத்த நம்ம யாரு?
ஐயோ ஏ உள்ள விட்டாளுங்கடா.
ஒத்த உன்னால வச்சுரா.
ஏ போட்டா அவளுக்கு எண்ணி தான் அடிக்கிறாளுங்க.
என்னடா ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுது?
நம்ம கிட்டே வா. யாரு நம்ம வாங்கடி, ரவுண்டு கட்டி அடிப்பேன்,
எரிமலை எப்படி பொறுக்கும்?
கத்தி எடுத்து வெட்டி போடுவேன். குமுறு வாங்கிக்கிறாங்க, எரிமலை எப்படி பொறுக்குமா? இங்கடா குமுறிக்குதே தெரியலையா? ஓய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க. நேரா போய் கத்தில குடிச்சிட்டு கரும்பா சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம்.
ஆமா.
வா மச்சான்.